வாங்க பயணிக்கலாம் மதுரை வண்டியூருக்கு வீரராகவ பெருமாளை தரிசனம் செய்ய. அகனமர்ந்து செய்யாள் உரையும் முகனமர்ந்து நல் விருந்து ஓம்புவான் இல் என்றார் திருவள்ளுவர். அதாவது நல்ல விருந்தினராய் வந்தவரை முகமலர்ச்சியோடு போற்றுகின்றவனுடைய வீட்டில் மனமகிழ்ந்து திருமகள் வாழ்வாளாம். அந்த வகையில் மண்டூக மகரிஷிக்கு மோட்சம் தரவும் நமக்கெல்லாம் அருள் புரிவதற்காக வருடம் ஒரு முறை நம் மதுரையை நோக்கி வரக்கூடிய கள்ளழகரை உபசரிப்பதற்காகவே இருக்கும் ஆலயம்தான் வண்டியூர் வீரராகவ பெருமாள் ஆலயம். ஸ்ரீதேவி பூதேவி தாயாரோடு இருக்கும் வீரராகவ பெருமாள் சைத்ர உபசாரத்திற்கு பெயர் போனவர். வைகையில் இறங்கும் கள்ளழகர் அன்று இரவு இந்த ஆலயம் வந்துதான் தங்குவார். அவருக்கு சிறப்பு பூஜைகள் இங்கு நடைபெற்று அடுத்த நாள் சேஷ வாகனத்தில் இங்கிருந்து கிளம்புவார். துர்வாசரின் சாபத்தில் இருந்து மண்டூக ரிஷி விடுபட்டதன் நினைவாகவே இந்த ஊர் மண்டியூர் என்று அழைக்கப்பட்டுள்ளது. நாளடைவில் அதுவே வண்டியூர் என ஆனது என்கிறார்கள். ஒரு நூற்றாண்டிற்கு முன்பு வரை கமலவல்லி நாச்சியார் தாயாருக்கு இங்கு தனி சந்நிதி இருந்திருக்கிறது. அதன் பிறகு ஏதோ காரணத்திற்காக தாயார் சிலையை பாதுகாக்க எண்ணி பெருமாளின் கருவறையிலேயே சேர்த்து வைத்திருக்கிறார்கள். இப்பொழுது மீண்டும் ஆகம விதிகளின்படி தாயார் சந்நிதி புதிதாக கட்டப்பட்டு அடுத்த ஆண்டு வரக்கூடிய கும்பாபிஷேகத்தின் போது முறைப்படி மீண்டும் தாயார் சந்நிதி தனியாகவே அமைக்கப்படும் என்கிறார்கள். இதுவரை வண்டியூர் வீரராகவ பெருமாளுக்கு தனியாக உற்சவமூர்த்தி இல்லை. வருடம் ஒரு முறை வரக்கூடிய கள்ளழகர்தான் இவரின் உற்சவமூர்த்தி என்கிறார்கள். எனவே தனியாக பிரம்மோற்சவம் இந்த ஆலயத்தில் கிடையாது. வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புதிய ராஜகோபுரத்துடன் கும்பாபிஷேகம் நடப்பதற்கான ஏற்பாடுகள் நடைபெற்று வருகிறது நம் வண்டியூர் வீரராகவ பெருமாள் ஆலயத்தில்.